நான் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு நான் சொல்லிடுறேன், தப்புனா திருத்திடுங்க. காங்கேயநல்லூர்லேருந்து நடைபாதையாக பல கிலோமீட்டர் பயணித்து ஆண்டுதோறும் திருவண்ணாமலைக்கு போவாங்க. சரி, அடியேன் வந்து ஒரு சில விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன். ஆபத் சகாயன்னு பேசணும்னு வந்தா அனுமுகனையா ஆபத் சகாயன்னு பேசிட்டார். அருணகிரியார் சொல்றாரு, திருப்புகழை வாய் விட்டு பாடணுமா, முணுமுணுக்க கூடாதான். ஏன்? அந்த திருப்புகழ் முருகனை விட வேலுக்கு ரொம்ப பிடிக்குமா. ரெண்டு வேல் பக்கத்துல வந்து நின்றுடுமா. அந்த வேல் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சானிடைசர் தொட்டுட்ட உடனே எந்த நம்பிக்கையில் கையில் வைரஸ் வராதுன்னு நினைக்கிறோம், பாக்டீரியா வராதுன்னு நினைக்கிறோம். அது மாதிரி சில அரண், சில காவல் நமக்கு தெரிய வேணாம், எதிரிகளுக்கும் தெரிய. எதிரிகள் கிட்ட இருந்து காக்க என்கிட்ட ஒரு ஆயுதம் அல்ல, அணிகலனை முருகன் நிறுத்தி விடுவான். அதனால வாய்விட்டு பாடணும். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். இந்த ஒரு 4 வரி டெய்லியும் பாடிடுங்க. Sashti கவசம் நம்ம யாருக்குமே மனப்பாடம் பண்ணி தெரியாது. வீட்டில் டேப் ரெக்கார்டரில் சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் போட்டு போட்டு பழக்கம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு தெரியலன்னா நம்ம டெய்லியும் போடுறதில்ல, அவ்வளோதான். அப்போ அடுத்த தலைமுறைக்கு முருகன்ற நம்பிக்கையை கொண்டு போகிறது நம்முடைய கடமை.